தாராவும் சங்கரபாண்டியும் ஒரு திட்டம் வந்து போட்டுட்ருக்காங்க. இதை வந்து துர்கா முறியடிப்பாங்களா இல்லையான்னு சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. தாரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ மட்டும் சூர்யாவோட மனசில் அவள் இடம் பிடிச்சிட்டானா மாறி போலேயே நீங்காத இடம் வந்து பிடிச்சிருவா, இதை நம்ம லேசு போக்கில் விடக்கூடாது, என்ன சிஸ்டர் பண்ணலாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சங்கரபாண்டி வந்து நான் அதுக்கான ஆளெல்லாம் வந்து செட் பண்ணியாச்சு, இவங்க இது மாதிரி காலையிலேயே பூஜை பண்ண போகிறேன்னு சொன்னனாலேயே நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. சங்கரபாண்டியனும் நம்ம தாராவும், சிஸ்டர் சொல்லுங்கள் சிஸ்டர், எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அமைதியாக என் கூட வா, நான் போட்ட திட்டம் ஏதாவது சொதப்பியிருக்கா? ஆமாம் சிஸ்டர், நீங்கள் போட்ட திட்டம்லாம் சொதப்புனதில்லை, ஆனால் ஜெயிச்சது தான் கிடையாது, இந்த வாட்டியாவது பார்ப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே, சாரி சிஸ்டர் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிவிட்டு நான் மாட்டுக்கும் சத்தமாக உளறிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, வர வர உனக்கு கொழுப்பு அதிகமாக போச்சுன்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறாங்க. ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ணுறாங்க. நீ நாளைக்கு நடக்கிற சுமங்கலி பூஜைக்கு கண்டிப்பாக வந்து வந்துடணும். சரி மேடம் வந்துடுறேன். வந்து நான் என்ன செய்யணும்? எப்போதும் நீ என்ன செய்வியோ அதை செஞ்சால் போதும். சரி மேடம், நான் மாட்டுக்கு வந்து செயின் எடுத்துகிட்டு போகிறதில்ல, சூப்பராக கெட்டிக்காரி. அப்படி இருக்கும்போது நான் வரேன், எடுத்துகிட்டு போகிறேன். நீ எடுத்துகிட்டு போகிறது வந்து தெரியக்கூடாது, சரியா? சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களால உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வரணும், அதுக்கு தானே வந்து யோசிச்சுட்ருக்கீங்க. ஆமாம், என்னோடய மருமக எனக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுக்குறா, எனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா மரியாதையும் அவளுக்கு வந்து போகுது, நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும், என்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டிங்களே நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. எல்லாரையும் வந்து ஆஸ்னியும் நம்ம பார்வதியும் வீடு தேடி வந்து கூப்பிட்றாங்க. எங்கள் வீட்டில் இது மாதிரி பூஜை பண்ணுறோம், நீங்கள் எல்லாரும் வந்துடணும், அதுவும் சுமங்கல்ய பூஜை அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க கண்டிப்பாக வந்துடுறோம், எங்கள் வீட்லேயும் இது மாதிரி பூஜையெல்லாம் வந்து வைக்க போகிறோம், நீங்களும் வந்துருங்கிற மாதிரி ஆஸ்னி ஏகப்பட்ட வீட்டில் வந்து கதவை தட்டி இது மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சூர்யா எப்படி இருந்தாலும் மனசு வந்து மாறிடுவாப்புல, ஏன்னா துர்கா செய்ய வேண்டிய விஷயம்லாம் ஏகபோகா இருக்குங்கிற மாதிரி அவங்கெல்லாம் சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப சங்கரபாண்டி இனிமேட்டு நடக்க போகிறதெல்லாம் நிச்சயம் வேறு லெவலில் சண்டையும் சச்சரமாக தான் போதும், ஏன்னா துர்கானால தான் இந்த வீட்லேயே வந்து நிம்மதி இல்லைங்கிற மாதிரி நான் ரெடி பண்ண ஆள் மூலியமாக காட்டிட்டு போயிடுவேன். வரவங்கெல்லாம் இனிமேட்டு என்ன பண்ணுவாங்க, இனிமேட்டு நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சுருக்கேன்னு சொன்னால் கூட அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சிஸ்டர், இதை வச்சு ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற சண்டையும் சச்சரையும் ரொம்ப அதிகமாக்கி விட்டுருவோம். ஆமாம், மாறி நடத்துகிறப்ப எப்படியெல்லாம் நல்லா இருக்கும், ஆனால் இவ மொதல் பூஜையிலே இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாளேங்கிற மாதிரி ஒன்று கிடக்கா ஒன்று சொன்னால் அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு தான் ஏகப்பட்ட விஷயம் நன்மையெல்லாம் நடக்குங்கிற மாதிரி அவங்க எல்லோரும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தாராவும் சங்கரபாண்டியனும் அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன சிஸ்டர் பூஜைக்கான அறிகுறியே வந்து தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கட்டும் நடக்கட்டும், மாரியாக இருந்தால் சூப்பராக பண்ணிடுவா, மாறி இனிமேட்டு தானே வரப்போகிறா, பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அதே மாதிரி ஃபங்க்ஷனில் ஏகப்பட்ட பேர் வந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க அவங்க வீட்டுக்கு. நம்ம ஆசினி எல்லாரையும் வந்து வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிஸ்டர் மெயினான ஆள் இன்னும் வரலையே, யாரை சொல்கிற? நம்ம காலையில் பார்த்து பேசிட்டு வந்தோம்ல, அவங்க வந்தால் தானே ஆட்டமே களைகட்டும், அவங்களும் வருவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களும் வந்து எப்பட்றா அது தனியாக போனால் கூப்பிடவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. கூட்டத்தோட கூட்டமாக போனால் தான் கரெக்டாக இருக்குன்னோட ஒரு நாலு பேர் வராங்க. அப்புறம் அவங்க கூடயே வராங்க. அக்கம் பக்கம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வாங்கன்னு ஆசினி வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னது இவங்களை நம்ம கூப்பிடவே இல்லை, சரி வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களோட தங்கச்சியாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், அப்படி இருக்கும்போது நம்ம எதுவும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆசினி வந்து அந்த இடத்துல சந்தேகப்பட்டாலும் இப்போ நம்ம எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. வாங்க வாங்கங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல நீங்கள் எந்த வீட்டிலேருந்து வரீங்கன்னு ஆசினி கரெக்டாக கேட்டோன்னே தாராக்கும் சங்கரபாண்டியனுக்கும் ஒன்றும் புரியல. இந்த விஷயத்தை மட்டும் துர்காட்ட சொன்னால் அப்புறம் அவ்வளோதான். சிஸ்டர் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னொன்னே நான் சொன்னால் சரி வராது. சங்கரபாண்டி பாருங்க பார்வதி, ஆமாம் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்க, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு விலாசம் கேட்டுக்கிட்டு இருந்தா சரி வருமா? ஆசினி அப்படிலாம் கேட்காத, சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கூப்பிட்டேன் பெரியம்மா, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம போகணும் இல்லை, அதுக்காக தான் நான் போகிறப்ப கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த ஏரியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர், எப்படியோ சமாளிச்சாச்சு. ஆனால் பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அவங்கள வந்து மாட்டி விட்டுற போகிறாங்க எல்லோரும் சேர்ந்து, அதெல்லாம் இருக்காது. அவள் ரொம்ப கெட்டிக்காரி, அவள் இதில் விஷயத்தில் ஈஸியாக வந்து சமாளிச்சுட்டு போயிடுவா. இப்போதைக்கு சூர்யா இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும். ஏன் சிஸ்டர் சூர்யா கலந்துக்கிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தா மட்டும்தான் அவனுக்கு எல்லாமே வந்து புரிய வரும். அதுக்காக தானே இவ்வளோ பெரிய திட்டம் ட்ராமா எல்லாம் போட போகிறோங்கிற மாதிரி தாராவும் சங்கரபாண்டியனும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.